அட்சய திருதி அன்னைக்கு வந்து நம்ம நகை வாங்கணும்னு இருக்கோம். ஒரு புட்டு குண்டுமணி வாங்கினா கூட அப்படியே பெருகும். அப்படி எத்தனை பேர்த்துக்கு பெருகுச்சு கேள்வி கேட்போம். இது வரைக்கும் எத்தனையோ அட்சய திருதி நகை வாங்கியிருப்பாங்க, போன வருஷமோ அதுக்கு முதல் வருஷமோ அதுக்கு முதல் வருஷமோ. அப்படி வாங்கினவங்களுக்கெல்லாம் இது வரைக்கும் எந்த அளவு நகை பெரிய இருக்குது அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கே தெரியும், கொஞ்சம் கூட பெரிய இருக்காது. அப்படி நீங்கள் சொல்ல வேண்டிய கருத்து இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அட்சய திருதி அப்படின்றது ஒரு கண்துடைப்பு. அட்சய திருதி அன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, பணத்தாசை பிடிச்சி நகையெல்லாம் வாங்கி குமிப்பதை விட தானம் செய்ய வேண்டும். அட்சய திருதி அன்னைக்கு தானம் செய்தால் தான் பெரிய லெவலில் போகும். அச்சயே அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அச்சய பாத்திரம்னு கேள்விப்பட்டிருப்போம். அச்சயன்றது அரிசி, அல்ல அல்ல குறையாது. அதாவது தானம் பண்ணுங்க. தானம் பண்ண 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 வந்து உங்களுடைய மதிப்பு வந்து உயரும். அதைத்தான் வந்து அட்சய திருதின்னு சொல்கிறது. ஆனால் இன்னைக்கு ஏதோ ஜோசியக்காரன் வந்து அன்னைக்கு வந்து நகைகள் வாங்கினா, தங்கம் வாங்கினா பெருகும், நீ பெரிய பணக்காரன் ஆயிடலாம், ஒரு இந்த வருஷம் ஒரு தோடு வாங்கணும்னாக்கா அடுத்த வருஷம் உடம்பு ஃபுல்லாக நகையாக போட்டு குமிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அதையும் மக்கள் நம்பிட்டாங்க. சரி, இன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு என்ன தானங்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அந்த தானங்களால் என்ன ஒரு நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து video பாருங்கள். அன்னைக்கு அஷ்டலட்சுமி அவதரித்த நாள். அன்னைக்கு வந்து அவன் உருவமே அஷ்டலட்சுமி அப்படிங்கிற ஒரு அவதாரமே உருவான நாள். அதனால தான் அந்த அஷ்ட திருதி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் விஷ்ணு விஷ்ணு இருக்கார்ல, அவருடைய மார்பில் போய் திருமகள், அதாவது அஷ்டலட்சுமி வந்து குடியிருந்த நாள், இடம் இட இதயத்தில் வந்து இடம் பிடிச்ச நாள் அப்படின்றது தான் அந்த அஷ்ட திருதி அப்படின்னு சொல்கிறோம். அன்னைக்கு என்னென்ன தானம் செய்ய வேண்டும் அப்படின்னா, தவிக்கிற வாய்க்கு தண்ணி கொடுக்க வேண்டும். அன்னைக்கு வந்து யாராச்சும் குடிக்க தண்ணி வேணும் அப்படின்னு கேட்டு வந்தால் அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும். சரி, இவங்களுக்கு மட்டுமா, மனிதர்களுக்கு மட்டுமாண்டா கிடையாது. விலங்குகள் இருக்கும், பறவைகள் இருக்கும், எத்தனையோ பறவைகள் இந்த சமயத்தில் வெயில்னால குடிக்க தண்ணி இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஜீவராசிகளுக்கு, ஐந்தறிவு படைத்த ஜீவராசிகள் எல்லோத்துக்கும் வந்து தண்ணீர் கொடுக்க வேண்டும் தவித்த வாய்க்கு. அப்படி தண்ணீர் கொடுத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வருங்க. இது ஒரு தானம் தான், தண்ணீர் கொடுப்பது ஒரு தானம் தான். இதனால் என்ன ஆகும், உங்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி கடவுளுடைய அருள் கிடைக்கும். இறைவனே உங்களுக்கு வந்து இறங்கி வருவார். இறங்கி வந்து இப்படிப்பட்ட ஜீவராசிகள்லாம் குடிக்க தண்ணி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி இறைவனுடைய அருள் உங்களுக்கு நல்லா கிட்டும். குங்குமத்தை தானம் செய்தால் அவங்களுடைய கணவனுடைய ஆயுள் இருக்கு பார்த்தீங்களா, நீண்ட ஆயுள் பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து குங்குமத்தை தானத்தை கொடுத்து தானம் கொடுத்து தானம் கொடுத்து பாருங்க, உங்களுடைய கணவனுடைய ஆயுள் நீண்டு கொண்டே போகும். அதுக்கடுத்து மஞ்சள்.
மஞ்சளை தானம் கொடுக்கலாம். அப்படி மஞ்சளை தானம் கொடுக்கும்போது அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக வந்து தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மஞ்சளை தானம் கொடுக்குறாங்க. மஞ்சளை தானம் கொடுக்கும்போது அதனுடைய பயன் அப்படின்னு பார்த்தா தீர்க்க சுமங்கலியாக அந்த பெண் இருப்பாங்க. அதேமாரி கோவில்கள் இருக்குது. கோவிலில் போய் குங்குமமோ இல்லை மஞ்சளோ அங்கே வரும் பெண்களுக்கு தானமாக கொடுத்தோம்னு வச்சுங்க, அவங்களுக்கு வந்து அந்த பெண்களுக்கு கொடுக்குறாங்கல்ல, அந்த பெண்களுக்கு தாலி பாக்கியம் கிடைக்கும். எல்லாருமே தாலி பாக்கியம் தான் வேணும் அப்படின்னாங்க. அந்த தாலி பாக்கியம் வந்து அவங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்றால் அவங்க வந்து கோயிலில் போய் குங்குமம் இந்த மஞ்சள்லாம் வந்து தானம் செய்ய வேண்டும். அதேமாதிரி அட்சய திருதி அன்னைக்கு வந்து வெல்லம், உப்பு, நெய் இந்த மாதிரி விஷயங்களை வந்து தானம் செஞ்சாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு வந்து பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும். இந்த தானங்கள் எல்லாம் வந்து அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி புத்தாடைகள், சில பேர் வந்து நிறைய பேர் வந்து நம்ம தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ உடுக்க உடை இல்லாமல் இருப்பாங்க, சரியான உடுக்க உடை இல்லாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு வந்து புது துணி, பழைய துணி கிடையாது, வீட்டில் நம்ம பயன்படுத்தி வேஸ்ட்டு தூக்கி போகிற துணியை காட்டிலும் புது துணி வாங்கி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் அவங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அதேமாதிரி பால், தயிர் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அட்சய தீதி அன்னைக்கு வந்து தானம் கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க, அவங்க பெரிய செல்வ செழிப்பே வரும். அதை விட்டு விட்டு போய் ஒரு நகை கடையில் போய் நகை கடையில் வந்து நகை விற்கணுன்றதுக்காக அந்த விஷயத்த சொல்லுவேன். ஏன்னா விற்காத நகை ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் விற்காத நகையெல்லாம் அட்சய தீதி அன்னைக்கு கொண்டு வந்து வெளியே கொண்டு வந்து வச்சு அன்னைக்கு ஏதோ ஒரு நகை அப்படின்னு சொல்லி செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி அன்னைக்கு விற்றுருவாங்க பழைய நகையை. அதை வாங்குறதை விட நீங்கள் தயிர், பால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து தானம் செய்தால் உங்களுக்கு வந்து செல்வ செழிப்பு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுங்க. அட்சய திருதி அன்னைக்கு உங்கள் குலதெய்வம் இருக்குது பார்த்தீங்களா, குலதெய்வத்தையோ இல்லை உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி வந்தாலே போதுங்க, உங்களுக்கு எல்லா சௌபாக்கியங்களும் வரும். எந்த அன்னைக்கு? அஷ்ட திதி அன்னைக்கு. இதை விட்டுட்டு நீங்கள் அஷ்ட திருதி அன்னைக்கு நகை வாங்கினால் உங்களுக்கு வந்து செல்வம் சேராது, நகை கடைக்காரருக்கு தான் செல்வம் சேரும். ஏன்னா பழைய நகைகள் விற்காத நகையெல்லாம் விற்பதற்காகவும் இல்லை நகையுடைய விலையை கூட்டி அன்னைக்கு அதிக லாபம் பார்ப்பதற்காக மட்டும்தான் அட்சய திருதி அன்னைக்கு நகை வாங்கினால் பெரிய அளவில் நீங்கள் பணக்காரர் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பொய் பிம்பத்தை உருவாக்கியிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே என்னன்னு பார்த்தா அன்னைக்கு தானம் செய்யுங்கள். தானம் செஞ்சால் நீங்கள் தான் உயர்ந்தவராக இருப்பீங்க. அடுத்து பெண்கள் இருக்காங்க. பெண்கள் என்னென்னா மற்றவங்களுக்கு, அதாவது தன்னை போல இருக்கிற பெண்களுக்கோ இது அவங்களுக்கோ வந்து குங்குமத்தை தானம் செய்ய வேண்டும்.